இல்ல அது நல்லதுதான்.
அப்புறம் இந்த இது உப்பு மூட்டை விளையாடுறது.
இது நல்லா தனியா இத கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தனியா வச்சுக்கிறணும்.
உப்பு மூட்டைன்னு சொல்லிட்டு
ம்.
ஆமாமா.
ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறிக்கிறது, ஏத்திக்கிட்டு சுமந்துட்டு போகணும்.
ஆமா. உப்பு மூட்டை தூக்குறது.
உப்பு உப்புன்னு விற்கிறது. அவங்க எனக்கு 1 கிலோ கொடுனாக்கா இவன் பின்னாடி உட்கார்ந்து இருக்கான்ல அவன் ட்ரிக் ட்ரிக்
கீழ அப்படியே கீழ உட்காந்து.
ஆமா, ஆமா. ஆமா.
அப்படின்னு சொல்லி அந்த அது ம்.
இல்ல ஆனா அதுக்கு உப்பு மூட்டைன்னு வச்சதுக்கு மட்டும் தான் நம்ம கொஞ்சம் கண்டுபிடிக்கணும்.
ம்.
ம்.
இல்ல உப்பு மூட்டைன்னா, அதானே இப்ப உங்களுக்கு உப்பு வணிகர் தானே முதல்ல கொண்டு போய் மூட்டையில வச்சு கொண்டு போயிருக்கான்.
அது பழக்கத்துல அதுதான். அதனால பண்ணிட்டாங்க உப்பு மூட்டை. அதனால தொடங்கியிருக்கோம்.
அப்புறம் என்ன பண்றதுன்னா, ஒரு இடத்துல போய்
உமணர் உமணர்கள்.
உமணர்.
கால் சுமந்துட்டே இருக்காங்கல்ல, உடம்பு வலிக்க கால் வலிக்குமா, அதனால நான் ஆத்துல இறங்குறேன்னு சொல்லிட்டு இறங்கின்னா அது உப்பு கரைஞ்சிருச்சா
ஆமா, ஆமா. உப்பு
கரைஞ்சிருச்சா?
அவன்
அதுக்கப்புறம் திரும்பி ஏற தேவையில்லை.
சரி.
இது எவ்வளவு பெரிய அறிவு.
அப்படிதான் அந்த விளையாட்டு விளையாடுவோம் நாங்க.
அதான். ஓ! தண்ணிக்குள்ள இறக்கி விடுவாங்க.
என்ன தண்ணி.
தண்ணிக்குள்ள இருக்க மாதிரி நினைச்சு, இப்ப நான் தண்ணியில
ஆ
அப்படின்னா கரைஞ்சிருச்சு. வெயிட் இல்லைன்னு அர்த்தம்.
இறங்க போறேன். வெயிட் இல்ல. வெயிட் கரையுது.
ஆ ஆ.
அதான் இந்த கழுதையில பஞ்சு வியாபாரி கதை தான்.
ஆ.
அந்த மாதிரி இந்த உப்பு விளையாட்டு.
இது உப்பு உப்பு வியாபாரி கதை.
அப்ப வந்து தண்ணியில கரைஞ்சிருதா அவங்க இறங்கிடணும்.
இல்ல அது
இறங்கிட்டோன்னே நான் யார் ஏத்திட்டு வரோமோ அவங்க வந்துடணும்.
ஃப்ரீயா போயிடலாம்.
உப்பு கரைஞ்சிச்சு, இப்போ திருப்பி போகும்போது உப்பு இருக்காயா அப்படின்னு கேட்டா உப்பு இல்லை, தண்ணியில கரைஞ்சிச்சு அப்படின்னு.
இறக்கிக்கணும்.
அதாவது வியாபாரம்.
அதான் முடிஞ்சிருது அது.
அதுவும் ஆமா.
சிரமங்கள் எல்லாத்தையும் சொல்லி. பரமார்த்த குரு கதையில வந்து
அதேதான், அதேதான்.
அதாவது ஒருத்தரை முதுகுல சுமந்துட்டு போறோம் பாருங்க.
நானு உப்பு மூட்டை, அந்த உப்பு மூட்டை தூக்குறது இருக்குல்ல, உப்பு உப்பு இருக்கட்டும், உப்பு மூட்டை இருக்கட்டும், தூக்குற விஷயம் வந்து ரொம்ப ம்.
அப்பயே வந்து பளு தூக்குறதுக்கு அது முதுகுல
அதான் குழந்தைகள தூக்கிட்டு போறது எல்லாம்.
பெரிய விஷயம். ஆமாமாமா.
தூக்குறதுக்கு அது இதெல்லாம்.
அவைங்க நாங்க பார்த்துருக்கோம். நான் தூக்கிட்டே திரிவாங்க அன்னைக்கு பூரா.
ஆமா, நான் அதுதான்
அது அவங்களுக்கு ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அன்னைக்கு பூரா தூக்கிக்கிட்டே திரிவாங்க. வயக்காடு போனாலும் சரி, மாமரத்துக்கு போனாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு போய் விளையாட போனாலும் சரி, சாப்பிட்றாலும் சரி.
அதான் எவ்வளவு காசுன்னு சும்மா சும்மா அப்படி காசை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறது, இப்படி செய்யறது.
ஆ. ஆ. அது தூக்கிட்டு வந்தேன்.
2 படி 3 படின்னா அந்த சவுண்டு தான் கொடுப்போம்.
ஆமா. ஆமாமா. ம்.
டடக் டடக் டடக்குன்னு அந்த அவனுக்கு 3 படி கொடுத்தாச்சு, கையில காசு கொடு அப்படின்ட்டு இப்படி இப்படி ஜர்க் பண்றது.
ஆமாமா. ஆமா. ஆமாமா. அது பண்ணுவாங்க.
அந்த மாதிரி இங்க இறக்கி விடுறது.
அந்த உப்ப இறக்கி விடுறாங்களாம். உப்பு இறக்கி.
இறக்கி விட்டுட்டு ரொம்ப நேரம் வலிச்சாதான் ஆத்துக்கு இறங்கிறது.
ஆ.
ஆத்து பக்கம் போறேன்னு சொல்லிட்டு இறங்கி அது மாதிரி.
இல்ல அது நல்லா இருக்கு. இருக்கு, இருக்கு, இருக்கு. அந்த ஆமா.
ம்.
அதாவது மணிக்கணக்கா தூக்கிட்டு திரிஞ்சவன்லாம் பார்த்துருக்கேன்.
ஆமா.
சக்தி
சரியான ஒரு
இந்த இங்க பாட்டு இருக்கு பாருங்க.
காத்து உப்பு என்ன காப்பு
கடன்பட்ட மாரி தூக்குவாய்ங்க.
ம்.
என்னது? ஆமாமா.
ஏய் உப்பு என்ன
என்ன உப்பு இங்கே வாப்பா வந்துட்டு இது என்ன உப்பு? இது கல் உப்பு. எங்கே போகுது?
கல்லுப்பு.
கடைக்கு போகுது.
இது இவங்க பாரி மகளிர் இருக்காங்கல்ல, அவங்க இந்த இதெல்லாம் போயிடும்.
ஆமாமா. மளிகை கடை. மளிகை கடை. ஆமாமா.
இந்த அற்றை திங்கள் அவ்வில் நிலவில் அந்த பாட்டு இந்த உப்பு மூட்டை பாட்டு தான். ஆமாம்.
அப்படியா?
அதாவது அந்த ரெண்டு நிலத்தை இழந்துருவாங்க, அப்பா கொன்றுவாங்க.
ஆ.
ம்.
அப்போது
கதையை கரெக்டாக சொல்லுங்க, ஏன்னா
எல்லா செல்வம்
அது பாரி தெரியும் இல்லையா?
புரியாது.
வள்ளல் பாரி.
ஒரு
அவன் வந்து பெரிய ஒரு அந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய வள்ளல், புகழ்பெற்ற மன்னன், ஒரு பழங்குடி தலைவன். அப்போ அவனுக்கிட்ட பெண்ணு கேட்குறாங்க இந்த சேர இவங்க தான் முடிமன்னர்கள், சேர சோழ பாண்டியர்கள். யாருக்கும் பெண்ணு தர மாட்டேன்றான். அப்போ அவன் மேலே போர் தொடுத்து பார்ப்பாங்க. அவன் முற்றுகையில் அவனால் ஜெயிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு முற்றுகை பண்ணுவாங்க. நான் அந்த மலையப்புறம் பரம்பு மலையெல்லாம். அப்போயே அவனை வெல்ல முடியாது. ஏன் அப்படின்னா கிளிகளை அனுப்பி வந்து இந்த தினைக்கதிர்களையும் நெற்கதிர்களையும் கோட்டைக்குள்ளே கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு மக்களை வந்து காப்பாற்றிக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணான்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைக்கு அழைச்சி அவனை வந்து கொன்றுவாங்க. ஸோ இறந்துட்டான். இறந்த பிறகு அந்த ராஜ்யம் வந்து இதாகிடுது. அப்போ வந்து இந்த பெண்கள் வெளியே அப்போ கபிலர் கூட்டிகிட்டு போகிறாரு அவங்கள, அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் யாராவது திருமணம் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாரு.
அங்கவை
அப்படி போகும்போது அவங்க அந்த உப்பு மூட்டை அப்படி வந்துட்டு இருக்கிறத எண்ணுறாங்க, 1 2ன்னு எண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அவங்க எழுதின பாடல் தான், அற்றை திங்கள் அவ்விண்ணிலவில் எந்தையும் உண்டு என் நாடும் சொந்த, எங்களுக்கு சொந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இற்றை திங்கள் இவ்விண்ணிலவில் எங்களுக்கு நாடும் இல்லை, எதுவுமே இல்லை, இதுதான் எங்களுடைய பரிதாப நிலைன்னு சொல்லி
எம் தந்தையும்
ஓ!
ரொம்ப புகழ்பெற்ற பாட்டு அது.
இறந்தோம் யாம் செய்வது அறிவோம்.
ஆ.
ரொம்ப ட்ராஜடியாக இருக்கும் அந்த பாட்டு, ரொம்ப புகழ்பெற்ற பாட்டு.
ஆ.
அதான் அங்கவை சங்கவை தானே.
ஆமாம்.
அங்கவை சங்கவை நம்ம பாப்பையா சொல்கிறாரு, ஆமாம் அங்கவை இங்கே வை இங்கே குந்தவை அப்படின்னு.
ம். ம்.
அது அது அவர் வாழ்க்கையில் அவர் செஞ்ச மிக மோசமானது அவருக்கு.
மிகப்பெரிய தவறு,
அதனால தான் அவருக்கு கேவலம் கெட்ட பேர் இருந்துச்சு.
கெட்ட பேர், ரொம்ப கெட்ட பேர். ம்.
அது ரஜினிக்காக பண்ணிவிட்டாரு. ரஜினி சங்கர் நினச்சி நானே ஒரு அஞ்சல் அட்டை போட்டேன், சொன்னேன்ல, இதுக்கு நீங்கள் பேசாமல் இருந்திருக்கலாம், இவ்வளோ கேவலம்லாம் பண்ணக்கூடாதுன்னு.
என்னத்தெல்லாம் செஞ்சிருது.
அங்கவை சங்கவைன்னாரு. இது இப்படியா ஒருத்தர் பேசுறது அப்படின்னா அது கருப்பாக அவர் காட்டுவாங்க. அவங்க நடிகர் உண்மையிலே ரெண்டு பேரும் நல்ல சிவப்பு, அந்த அம்மாக்கள் ஆர்டிஸ்ட் நல்ல சிவப்பு, கருப்பை ஆக்கி
அது அசிங்கப்படுத்துறதுக்காக. அதில் கருப்பு தப்பு கிடையாது.
ஆ.
ஆனால் அந்த அதை வெளிப்படுத்துகிற விதம் இருக்குல்ல,
அசிங்கம்
ஆ கலர பத்தி என்ன?
அதை ஒரு அருவருப்பா காட்டுறது.
கருப்பு அருவருப்பாக
ஆ.
கருப்பவே அழகாக காட்டலாம்ல, எப்படியா காட்டலாம்,
காட்டுறது.
ம்.
அப்புறம் அந்த
அழகாக காட்டலாம். இப்போ ஆப்பிரிக்க
ம்.
கான்செப்ட்
பெண்கள்லாம் வந்து ஆக்ட்ரஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, நல்லா தானே இருக்காங்க, கருப்பாக தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
ம்.
ஆனால் பார்க்குறாங்க.
கான்செப்டுங்க, அந்த கருத்தை
இவங்க வந்து.
ஆ.
காலி பண்ணுறது.